என்ன வேணுமோ கேட்டு வாங்கி சாப்பிடுங்கம்மா. கூச்சப்பட்டுட்டு இருக்காதீங்க, நம்ம வீடு தான்.
கூச்சமா எங்களுக்கா? நீங்க வேற பொண்ணமாக்கா, என்ன வேணுமோ கேட்டு வாங்கி சாப்பிட்டுக்குவோம். எங்களுக்கெல்லாம் ஒரு கூச்சமும் கிடையாது.
<laughs> நம்ம வீட்டுக்கு வந்து அப்படிதான் இருக்கணும். சிலவங்க கூச்சப்பட்டுட்டு இலையில வச்சதை சாப்பிட்டுட்டு போயிடுவாங்க. அதுக்கு தாம்மா சொன்னேன்.
பொண்ணமாக்கா நம்ம வீடு தானே, என்ன கூச்சம்? சாப்பாடு குழம்பு கறி எல்லாமே நல்லா இருக்கு. எங்க ஆர்டர் சொன்னீங்க?
நம்ம அந்த கந்தசாமி அண்ணன் கிட்ட தான் ஆர்டர் சொன்ன அம்புஜம். நல்லா இருக்குல்ல?
கந்தசாமி அண்ணங்கிட்டயா? நல்லா இருக்குக்கா, எல்லாமே டேஸ்டா இருக்கு.
ரேகா என்ன வச்சுட்டே இருக்க சாப்பாடு? நல்லா சாப்பிடுமா.
சரிங்க ஆண்டி, நான் ஸ்லோவா தான் சாப்பிடுவேன்.
அத்தை வேணா விரவி தரட்டா?
வேணாம் ஆண்டி, வேணாம் ஆண்டி, நான் குழம்பு லைட்டா தான் ஊற்றி சாப்பிடுவேன்.
<laughs> சரிம்மா சரி, உனக்கு காரம் தான் சாப்பிட மாட்டல நீ. ரசம் வேணா வாங்கிக்கோ, ரசத்துல காரமே இருக்காது, நல்லா இருக்கும்.
ம் சரிங்க ஆண்டி.
நிர்மலா ஏதாச்சும் வேணுமா வைக்கட்டா?
கொஞ்சம் கார்போஹைட்ரேட் போடுங்க ஆண்டி.
கார்போஹைட்ரேட்டா? என்னதுமா?
என்ன டீ வேணும்? காரமா? ஆமா, கார்போஹைட்ரேட் போட்டு கொஞ்சமா சோடியம் குளோரைடை வச்சு லாக்டிக் ஆசிடை கொஞ்சமா ஊத்துங்க.
அட பைத்தியக்காரி, ஆசிட் ஊத்தணுமா? என்னட்டி ஆசிட்டை ஊத்தணும்? செத்துருவட்டி ஆசிட்டெல்லாம் தின்னா.
லாக்டிக் ஆசிட் ஒன்றும் செய்யாது.
எம்மாடி, இதுக்கு தான் ரொம்ப படிச்ச பிள்ளைங்கள்ட்ட சவகாசம் வச்சுக்க கூடாதுங்கிறது. என்னத்த வளரான்னு தெரியலையே. ஃபோன் எடுத்து பார்ப்போம். ஒரு மண்ணு நம்மளுக்கு தெரியல. போ.
நிர்மலா விளையாடாதம்மா, என்ன வேணும்? கொஞ்சம் சோறு போடட்டா?
ஆமா ஆண்டி, கொஞ்சோண்டு கார்போஹைட்ரேட் போடுங்க.
ஏம்மா இந்த பிள்ளை என்னத்தை தான் கேட்கணும் தெரியலையே.
ஐயோ ஆண்டி, கொஞ்சம் ஹச் டூ ஓவாவது ஊத்துங்க அந்த டம்ளர்ல. ஹச் டூ ஓவா? எத்த எனக்கு புரிஞ்சிட்டு.
என்னதுமா கேட்காய் வா.
அந்த அக்கா கொஞ்சம் சோறு போட்டு கொஞ்சம் காண தயிர் ஊத்தி கொஞ்சம் உப்பு போட்டு தண்ணி குடுக்க சொல்றாங்க. எம்மா, இதை தான் இவ்வளவு நேரம் கேட்டுட்டு இருந்தாளா? சுத்தம். இவ அப்பா இவளை வச்சு எப்படிதான் சமாளிக்காரோ, பாவம் தான் அந்த மனுஷரு.
ஏட்டி, இதை தான் இவ்வளவு நேரம் கேட்டுட்டு இருந்தியா? சோத்தை போட்டு தயிரை ஊத்துன்னு ஒழுங்கா கேட்க மாட்டேன்.
நான் கொஞ்சம் வித்தியாசமா தான் யோசிப்பேன் மலரு.
அது சரிதான், எல்லாத்தையும் மறந்து மறந்து போவ. படிச்சதை மட்டும் எப்படி மறக்காம இருக்க?
ஆமா, நான் இன்னும் மறக்கல. நல்ல விஷயம் தாண்டி, படிப்பையாவது மறக்காம இருக்காளே, நல்லது தானே. வேலைக்கு எங்கேயும் போனாலும் போய்க்கலாம், ஒரு டீச்சர் வேலைக்கு போனாலும் அவ போய்க்கலாம்ல.
இவளை டீச்சர் வேலைக்கு அனுப்பிவிட்டு டெய்லி ஒரு ஸ்கூலுக்கு போவா. நீங்க வேற.
ஆமா, இந்த நிர்மலா வீட்டுல இல்லாத சொத்தா? ஏ அம்மா, உன் அப்பா எவ்வளவு சொத்து சேர்த்து வச்சிருக்காரு, ஏகப்பட்டது இருக்கு. இன்னும் இவ இவ பிள்ளை பேரன் பேத்தி பூட்டி பூட்டேன் ஆகுற வரைக்கும் எல்லாம் நல்லா உட்காந்து சாப்பிடலாம். என்னதான் சொத்து இருந்தா என்னட்டி, வேலைக்கு போறது நல்லது தானே. அவளும் ஒத்தையில கிடக்க கவலை இல்லாம இருப்பாள. அத்தை எனக்கு பாயாசம் ஊத்துங்க. ஏ அபி, காயெல்லாம் மிச்சம் வைக்காம சாப்பிடு, வேஸ்ட் ஆக்காதடி. ஏம்மா பாயாசம் குடிச்சிட்டு சாப்பிடுவேன். பாயாசம் குடிச்சா வயிறு ரொம்பிரும், நீ ஒழுங்கா காயை தின்னு.
என்ன அம்புஜம் பிள்ளைகள்ட்ட போய் அவளுக்கு பிடிச்சதை வச்சு சாப்பிட்டுட்டு போறா, சின்ன பிள்ளைகள்ட்ட போய் இது பண்ணிட்டு இருக்க.
பொண்ணமக்க காயப்பெல்லாம் ஒம்பாக்கிருவா, உங்களுக்கு தெரியாது.
அதெல்லாம் என் மருமக சாப்பிட்டுருவா, அப்படிதானம்மா?
ஆமா தேய், நான் சாப்பிட்டுருவேன். பாயாசம் குடிச்சிட்டு காயெல்லாம் சாப்பிட்டுருவேன்.
ஏ பொன்னம்மாக்கா, நீங்களும் ஒரு இலையை போட்டு சாப்பிடலாம்ல, ஆச்சியை வர சொல்லுங்க.
இல்லம்மா இருக்கட்டும், நீங்களாம் சாப்பிடுங்கம்மா, உங்களுக்கு பரிமாறணும்ல.
எல்லாம் தான் வச்சிட்டீங்கல்ல, பின்ன என்ன, நீங்களும் இருந்து சாப்பிடுங்கக்கா.
வேணாம் அம்புஜம், நான் கடைசியில் சாப்பிட்டுக்கிறேன், வயிறு பசியே இல்லை, நல்ல சந்தோஷமா இருக்கு பாத்துக்கோ.
எம்மா, என்னைய கட்டி கொடுத்து துரத்தி விடுறதுல உனக்கு அவ்வளோ சந்தோஷமாமா?
லூசு சும்மா இருட்டி.
இவ இப்படிதான் அம்புஜம் சொல்லுவா. நானே ரொம்ப நாள் கழிச்சு நம்ம வீட்டில் ஒரு நல்ல விசேஷம் நடக்குதேன்னு சந்தோஷத்துல இருக்கேன். இவ எப்படி பேசுறா பாத்தியா?
எம்மா, மூணு நாள் கழிச்சு நான் தான் உன்னைய பிரிஞ்சு போயிருவேனே, நீ என்ன செய்வ?
<laughs> கஷ்டமா தான் இருக்கும். நீ அங்க ஓடவா இங்க ஓடவான்னு ஆம்பளை பையன் மாதிரி சுத்திட்டு கிடக்க. உன்னைய வச்சு எங்களால பாதுகாக்க முடியுமா? ஒருத்தன் கையில புடிச்சு கொடுத்துட்டோம்னா நாங்க பயம் இல்லாம நிம்மதியா இருப்போம்.
நான் ஒன்றும் பொம்பளை இல்லைம்மா, ஆம்பளை. பத்து ஆம்பளைக்கு சமம். நீ எதுக்குமா பயப்படுற?
கொஞ்சம் அது வெக்கப்பட்டு பேசுடி. உன்னையெல்லாம் இப்படி வளர்த்து வச்சிருக்கேனே, என்னையே சொல்லணும்.
சரி, பேசுனது போதும் தான், இங்க கொஞ்சம் பாயசத்தை ஊத்து.
இன்னைக்கு இங்க நல்லா உட்காந்து இலை போட்டு சாப்பிட்டாச்சு. நாளைக்கு எப்படியும் மலர் வீட்டில் மாமா மக்கா யாரும் வந்து பொங்கி போடுவாவோ. நாளைக்கு இங்கே தான் சாப்பாடு. நாளானைக்கு என்ன செய்யறது, இங்கே தான் சாப்பாடு இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் பொண்ணு அழைக்க வருவாங்கன்னு இங்கே தான் சாப்பாடு. அப்புறம் கல்யாணம் மறு வீடு அப்படி இப்படின்னு ஒரு வாரம் மலர் வீட்டில் தான் சாப்பாடு.
<laughs> அதுக்கு என்ன, டெய்லி வாங்க. நீங்க இல்லாம ஃபங்க்ஷன் வீடு கலகட்டுமா என்ன?
<laughs> நீங்க சொல்றதுக்கு முன்னாடியே நாங்க வந்துருவோம். டெய்லி வீட்டில் நாங்களே சமைச்சு நாங்களே சாப்பிட்டு போர் அடிச்சு போயிடுச்சுக்கா. ஆமா, காலையில என்ன டிஃபனு, மதியானம் என்ன குழம்பு வைக்க, நைட்டு என்ன சாப்பாடு செய்ய, இதை நினைச்சு நினைச்சே நம்மளோட முக்காவாசி வாழ்க்கை ஓடிடுது.
ம் ம் நான்லாம் அப்படி இருக்க மாட்டேன்ப்பா. எல்லாம் எங்க மாமியாவே செஞ்சிரும். ஏன்னா எனக்கு தான் சமைக்க தெரியாதே.
ஆமாட்டி, நீலாம் சமைச்சிடாத, மறந்து கூட கிச்சனுக்கு போயிடாத பாத்துக்க. யாம் டீ இப்படி சொல்றீங்க? அதெல்லாம் அவ நல்லா படிப்பா, சமைக்க படிச்சு நம்ம ஒரு நாள் அவளை பார்க்க போவோம்ல, அப்ப அவ தான் நமக்கு சமைச்சு போடுவா. எம்மா இவெல்லாம் சாப்பாடு செஞ்சு தர்ற மாதிரி இருந்தா நம்மளாம் அவ அவளை பார்க்க போயிடவே கூடாது. ஆமாக்கா, இங்கதான் நம்ம கிட்ட கெத்தா பேசுவா, அந்த வேலை செய்ய மாட்டேன் இங்க வேலை செய்ய மாட்டேன்னு. அம்மா வீட்டுல செய்ய முடியாது அப்படின்னு சொன்ன வேலையெல்லாம் புருஷன் வீட்டுல போய் சிரிச்சுக்கிட்டே செய்வா. அப்ப தெரியும் பாருங்க, மலர் மூஞ்சில ஒரு ஒளி வட்டம். நம்மளாம் அதை பார்க்கணும் போய். ஆமா உமா, இதெல்லாம் நம்ம மிஸ் பண்ணிடவே கூடாது. ரெண்டு நாள் அங்கேயே டேரா போடணும்ல.
ஏ பூமாரி,
என்னத்த
உங்க அம்மா ஏன் இன்னும் சாப்பிட வர மாட்டேக்கா? நேரம் என்ன ஆகுது? நானும் இப்போ வருவா அப்போ வருவான்னு பார்த்துட்டு இருக்கேன், வர காணுமே.
ஏத்த, எங்க வீட்ல மாடு கண்ணு போட போகுது. காலையில இருந்து மாடு கத்திக்கிட்டே இருந்துச்சு, அதனாலதான் அம்மா அங்க கூடயே நிக்கா. அப்பா வயலுக்கு போயிட்டு வந்தோடனே அப்பாவை இருக்க சொல்லிட்டு அம்மா வாரேன்னு சொன்னா சாப்பிடறதுக்கு, அதான் என்னைய முன்னாடியே அனுப்பிச்சு விட்டா.
அப்படியா மக்களே, சரி சரி. அந்த அம்மாக்கு டிஃபன் கேரியர்ல சாப்பாடெல்லாம் வச்சிருக்கேன், கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துருவியா? அப்பா எப்போ வருமோ பாவம், சாப்பிடாம இருப்பா. பொங்கியிருக்க மாட்டாளா இன்னைக்கு?
ஆமாத்தே, கஞ்சி கொஞ்சம் இருக்கு, அதான் காலைல அம்மா சாப்பிட்டா.
அப்படியா? இது தெரியாம போச்சே. இல்லைன்னா காலையிலக்கும் சாப்பாடு பொங்கல்லாம் வந்துச்சு கொண்டு வந்து கொடுத்துருப்பேனே. இந்தாம்மா கேரியர்ல சாப்பாடு கூட்டுக்கறிலாம் இருக்கு பாத்துக்க. அம்மாட்ட கொடுத்துட்டு நீங்க மூணு பேரும் அங்கேயே நில்லுங்க, மாடிக்கிட்ட நில்லுங்க, அம்மா சாப்பிடட்டும் சரியா? லட்சுமி சாப்பிட்டதுக்கு அப்புறம் நீங்க வீட்டுக்கு வாங்க. நீங்க மூணு பேரும் மாடை பாத்துக்கோங்க.
ஆ சரி தே. ஆ சரிங்க தே.
சரிங்க தே.
அதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அவ ஓட்ட பானையை கொண்டுட்டு போயிருக்கான்னு. ஆச்சி கூட இருந்தா நேரம் போறதே தெரியலையே, நல்ல காமெடி பண்றாவோ.
ஆமாக்கா, எங்க ஆச்சி நிறைய கதை சொல்லும், காமெடியாவும் இருக்கும், நல்ல நேரம் போகும்.
என்ன ஒரே கதை தான் போல. எதுக்குடே சிரிக்கீங்க? சொன்னா நாங்களும் சிரிப்போம்ல.
வாங்க வாங்க பொன்னம்மாக்கா, ஆச்சி முன்னாடி நடந்த கதையெல்லாம் சொல்லி சிரிச்சிட்டு இருக்காவோ.
சரி ஒரு நிமிஷம் இருந்துக்கோங்க, வாரேன். இந்தாங்கம்மா, எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுத்துட்டு வந்தோம்ல நேத்து, எல்லாரும் வாங்கிக்கோங்க. இந்த துளசிக்கு மற்ற சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் சுடிதார் தான் எடுத்தேன். உங்க எல்லாருக்கும் சேலை எடுத்தேன், செட் சாரி தான்.
அப்படியா? எல்லாரும் அப்ப ஒரே மாதிரி தான் சேலை கட்ட போறோமா?
ஆமாம்மா ஆமா.
எதுக்கு நாள் முடி உங்களுக்கு என்னாச்சு?
இது எல்லாரும் ஒரே மாதிரி சேலை கட்டினா யார் நயன்தாரா யாரு சிம்ரன் தெரியாதே.
ஓ, அப்போ நீங்களே உங்களை நயன்தாரான்னு நினச்சிக்கிட்டீங்க மனசுல.
ஆமா, நான் சிவப்பு கலர் சேலை கட்ட நயன்தாரா மாதிரி தான் இருப்பேன். ஏன் எல்லாரும் சிரிக்கீங்க? உங்களுக்குலாம் போறாம இந்த வயசுலயே நல்ல கலரா பளபளன்னு இருக்கேன்னு. அப்ப நாங்க மட்டும் எப்படி இருக்கோமா?
ஏடே என்ன சண்டை? எல்லாரும் நல்லா தாண்டே இருக்கீங்க, யாருக்கும் ஒரு குறைச்சலும் இல்லை. ஏம்மா கீதா, நீ நயன்தாராமா தாம்மா இருக்க.
ஆமாக்கா, அது எனக்கே தெரியுமே. அதான் இவ்வளவு நேரம் அந்த மலர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
எல்லாருக்கும் சேலை வாங்கிட்டேம்மா. உங்களுக்கு இது செட்டு ஓகேனா கட்டுங்க, இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சேலை கட்டிட்டு வாங்க. இதை ரிசப்ஷன் கட்டிக்கலாம்.
அப்படிலாம் இல்ல, கல்யாணத்துக்கு நல்ல செட்டா கட்டியிருந்தாதான் நல்லா இருக்கும் போட்டோல. ஆமா ஆமா, தனித்தனியா இருந்தா நல்லாவும் இருக்காது. ஆமாக்கா, அப்ப எல்லாரும் சேலையும் என்கிட்ட கூடுங்க, ப்ளவுஸ் தச்சு தாரேன். மூணு நாள் இருக்குல்ல, ஆளுக்கு ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொருத்தருக்கு தைச்சா கூட டக்குன்னு தைச்சிடலாம். அப்படியா கீதாக்கா? அப்ப எனக்கு நல்ல மாடலா வச்சு தைச்சு தாங்க. பாசி அந்த இது ஸ்டோன் ஒட்டுறதெல்லாம் நான் வாங்கி வச்சிருக்கேன். ஆ, உனக்கு மட்டும் நல்ல மாடலா தைச்சிட்டு நாங்க மட்டும் சும்மா பொண்ணுமோ, எல்லாருக்கும் ஒண்ணு போல தான் தப்பேன். போறாம பிடிச்ச நாலு முடி.
ஏம்மா சரி சண்டை போடாதீங்க, இந்தாங்க அவங்கவுங்க துணியை வாங்கிக்கோங்க.